திருக்குறளில் தான் அனைத்தும் இருக்கும். ஒரு சில வார்த்தைகள் சிந்தித்தால்தான் பொருள் வரும். ஒரு சில வார்த்தைகள் சிந்தித்தாலும் பொருள் வருமா வராதா என்றும் உள்ளது. சிறிய வார்த்தைகளாக இருந்தாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் விரிவுபடுத்தலாம். நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்வதும், எப்படி வாழ்ந்தால் நிம்மதியாக வாழலாம், எப்படி வாழ்ந்தால் துன்பம் வரும், பெரியவர்களை வணங்குவது, இறைவனின் அருள் பெற்றவர்களை வணங்குவது, இறைவனை வணங்க வைப்பது, ஆசைகளை அளவோடு வைத்து கொள்ளுதல், அடுத்தவர்களுக்கு உதவி செய்தல், ஒழுக்கம் கட்டுப்பாடு, நல்ல வார்த்தைகளை பேசுதல், நல்லவர்களோடு பழகுதல், எப்படி வாழ்ந்தால் பேரும் புகழும் கிடைக்கும், ஆசைகள் இல்லாமல் வாழ்வது, நம்மிடம் உள்ள இறைவனை காண்பது, நம்மை அனுப்பிய இறைவனை காண்பது, இறைவனிடம் சென்று சேர்வது, கருவில் இருந்து அனுப்பிய இறைவனிடம் சென்று சேருவது, அனைத்தும் துல்லியமாக இருப்பது, எந்த காலத்திற்கும் பயன்படக்கூடியது திருக்குறள் மட்டும்தான். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.